வணக்கம். சற்று முன் தமிழகம் முழுவதும் kadai adaippu வெளியான பரபரப்பு தகவல். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தலைமையில் நிர்வாகிகள் நேற்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்து மனு அளித்தனர். தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அதிகாரிகள் நடத்தும் சோதனையால் வியாபாரிகள், பொதுமக்கள், விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வணிக சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை கடையெடுப்பு kadai adaippu என அறிவித்திருந்தோம். இது குறித்து அழைத்ததன் பேரில் தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்தோம். அவரும் தமிழகம் முழுவதும் தேர்தல் அதிகாரிகளை அழைத்து வியாபாரிகள் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துவதாகவும், மாவட்ட அளவில் ஆட்சியர்களிடம் வணிகர் சங்கங்களின் பிரதிநிதிகளை அழைத்து பேசி சிரமம் இல்லாமல் பார்த்து கொள்ள அறிவுறுத்துவதாகவும் கூறியுள்ளார். இது தவறும் பட்சத்தில் வரும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அதேபோல் தமிழகம் முழுவதும் மருந்து வணிக கடைகளில் நுழைந்து ஆய்வு என்ற பெயரில் மாதம் ஒரு வழக்கு பதிய வேண்டும் என அறிவித்துள்ளனர். இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என சுகாதாரத்துறை செயலாளரை செயலரை சந்தித்து வலியுறுத்தி உள்ளோம். ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலம்தான் போதைப் பொருட்கள் அதிக அளவில் பொதுமக்களுக்கு கிடைக்கிறது. அதை தடை செய்யாமல் மருந்து கடைகளில் சோதிப்பது ஏற்புடையதல்ல அப்படின்னு விக்ரமராஜா சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆக மொத்தத்தில் வணிகர்கள், விவசாயிகள் இவங்கன்னா பாதிக்காத வண்ணம் இந்த தேர்தல் பறக்கும் படை நட நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கல, இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் kadai adaippu போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.